வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Saravanan. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கரா 98 சென்ட்டு தாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தாம்பரத்துலேருந்து 73 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. செங்கல்பட்டுலேருந்து 40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. உத்திரமேரூர்லேருந்து மானாமதி போகிற மெயின் ரோட்டு ஸ்டேட் ஹைவேலேருந்து பார்த்திங்கன்னா 3.7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. வந்தவாசியிலிருந்து ஒரு 17 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 100 அடிக்கு மேலே ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாட்டுக்கோழி பண்ணை வந்து பார்த்திங்கன்னா வளர்த்துட்ருக்காங்க. உள்ளே ஃபுல்லாகவே காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100க்கு செம்மரம் இருக்குங்க. ஒரு 20 தென்னை மரம் இருக்குது. ஷெட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஷெட்டு கிட்டே இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 ஷெட்டு 4 ஷெட்டு இருக்குங்க. ஒரு கோழி பண்ணை ஒரு ஷெட்டு. ஸோ ஒரு லேபர்ஸ் தங்குற மாதிரி ஒரு 2 ஷெட்டு, இன்னொரு கோழி பண்ணைக்கு ஒரு ஷெட்டுங்க. ஸோ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பழுப்பு லைன் போட்டிருக்காங்க. அதுவும் இந்த வீடியோ ஃபுல்லாகவே காமிச்சிருப்பேன். இந்த வீடியோவில் என்ன ஒரு ட்ராபேக்னால், ஸோ நான் உள்ளே போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வீடியோ எடுத்தேங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கண்டினியூஷன் வராமல் இருக்கும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேபர் தங்குற மாதிரி ஒரு ஷெட்டுங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கோழி பண்ணை எல்லாமே இருக்குது. கோழிங்க தங்குறதுக்கு எல்லாமே நாட்டுக்கோழி தாங்க. சாதா கோழி தான், எல்லாமே நாட்டுக்கோழி தான். ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பழுப்பு லைன் போட்டிருக்காங்க. ஸ்டார்டிங்லேருந்து உள்ளே எண்டு வரைக்கும் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பழுப்பு லைன் போட்டிருக்காங்க. ஃப்ரண்டேஜ் வந்து நல்ல ஒரு ஃப்ரண்டேஜுங்க. உள்ளே வந்து சென்டராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார் போகிற மாதிரி ஒரு ரோடு வந்து இவரே வந்து பார்த்திங்கன்னா செட் பண்ணியிருக்காரு. போர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 300 அடிக்கு மேலே போர் ஒன்று போட்டிருக்காருங்க. EB வந்து பார்த்திங்கன்னா பேடு EB ஒன்று இருக்குது. ஃப்ரீ EB இல்லை, பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ தென்னை மரம் எல்லாமே இந்த இடத்தோட சுற்றி வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் வச்சுருக்காரு. கிட்டத்தட்ட 150 அடிக்கு மேலே ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாகவே வீடியோவில் காமிச்சிருப்பேன் பாருங்கள். ஒரு கோழி பண்ணை, மாட்டு பண்ணை வைக்கிறவங்களுக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டுறவங்களுக்கு இந்த இடம் நல்ல ஒரு சிறந்த இடங்க. இந்த இடத்த தாண்டி ஒரு கிலோமீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ் அமைஞ்சிருக்குங்க. இடம் வந்து பார்க்குறதுக்கு ஸ்கொயராக இருக்கும். ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் பண்ணியிருக்காரு. இதில் வந்து அதிகபட்சமாக நம்ம வாங்கி எதுவும் செலவு பண்ண வேண்டியது அவசியம் இல்லைங்க. ஸோ ஃபென்சிங், கேட்டு, போரு, EB, ஒரு ஃபார்மிங் பண்ணுற நினைக்கிறவங்களுக்கு, ஒரு ஆடு மாடு பண்ண வைக்கிறவங்க நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த இடம் டோட்டலாகவே சூட்டபிள் ஆகுங்க. ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா செம்மரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 செம்மரம் கிட்டே இருக்குன்னு இருக்கார். ஸோ அதுக்கும் இடையில் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் எல்லாம் இருக்குது.
கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்குங்க. இந்த வீடியோ எடுத்து நான் கிட்டத்தட்ட ஒரு 2 மாதத்துக்கு மேலே ஆகிடுச்சு. மெயின்டெனன்ஸ்னால் தண்ணி கிண்ணி உள்ளே ப்ராப்பராக விட்டு பராமரிக்கணும், இன்னும் கொஞ்சம் பராமரிக்கணும். ஆள் இருக்காங்க, பட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கோழிக்கு மட்டும் அந்த பராமரிப்பு பண்ணிகிட்ருக்காங்க. மரங்கள்லாம் இன்னும் வந்து செழிப்பாக வைக்கலாம். இது உள்ளே இடையிடையே தான் இருக்குது கன்று வந்து பார்த்திங்கன்னா. இதை வாங்கி இன்னும் நிறைய செடி வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஸ்பேஸ் இருக்குங்க உள்ளே வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செம்மரம். தார் ரோட்டிலிருந்து கடைசி டெட் எண்ட் வரைக்கும் ஒரு கார் போகிற மாதிரி உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ரெண்டு பக்கமும் ரோடு அமைச்சிருக்காரு. அதுக்குள்ளேவே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பார்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா வேலி போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நாட்டுக்கோழியான பண்ணைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவர் கோழி எல்லாமே எடுத்துருவார் சேலுக்கு அப்புறம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி எல்லா கோழியும் வந்து அவர் பார்த்திங்கன்னா வளர்க்குறாரு. ஈபி இருக்குங்க, டேங்க்கு, தண்ணி வசதி, ஸோ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காருங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கோ இல்லை வந்து ஃபுல்லாகவே ஒரு ஃபார்மிங் பண்ணுறேன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் நல்லா சூட்டபுளாக இருக்குங்க. இன்னொரு ஷெட்டு கட்டுறதுக்கு அதுக்கான பேஸ் எல்லாமே போட்டு வச்சுருக்காரு. ஸோ ஆல்மோஸ்ட் நிறைய செலவு பண்ணி வச்சுருக்காருங்க உள்ளே வந்து பார்த்திங்கன்னா. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 65 லட்சம் சொல்கிறாரு. நெகோஷியபிள் தாங்க, ரொம்ப நெகோஷியபிள் பண்ண மாட்டாங்க. டைரெக்டாக ஓனர் டு ஓனர் சிட்டிங்க. வேணுன்றங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட் விசிட் கூப்பிட்டுட்டு போகிறேங்க. Thank you.